வணக்கம். பல கோடி மடங்கு பலன் தரும் பாதரச லிங்கம். கோடிக்கணக்கான சிவலிங்கங்களை பூஜிப்பதால் கிடைக்கும் பலன்களை விட பாதரச லிங்கத்தை பூஜிப்பதன் மூலம் பல மடங்கு பலன்கள் எளிதில் பெற முடியும் என்கின்றன சாஸ்திர புராணங்கள். பிரம்ம புராணத்தின் கருத்துப்படி மனதிலுள்ள ஆசைகளையெல்லாம் பூர்த்தி செய்யும் பாதரச லிங்கத்தை பூஜிக்கும் மனிதன் தன்யனாகிறான். யார் வேண்டுமானாலும் பாதரச லிங்கத்தை பூஜித்து எல்லா பௌதிக சுகங்களையும் அனுபவித்து பரமபதத்தை அடைய முடியும். பிரம்ம புராணம் சொல்வது என்னவென்றால், பாதரசலிங்கத்தை விதிப்படியும் முறைப்படியும் ஒரே ஒரு முறை பூஜிப்பவர்கள் கூட சூரிய சந்திரர்கள் இருக்கும் வரை அளவில்லா சுகத்தை பெற முடியும். சிவ நிர்ணய ரத்னாகரம் என்ற நூலின் கருத்துப்படி கல்லாலான சிவலிங்கத்தை பூஜிப்பதை விட கோடி மடங்கு நற்பலன் தங்கம் வேயப்பட்ட சிவலிங்கத்தை பூஜிப்பதால் கிடைக்கும். அதைவிட பன்மடங்கு பலன் ரத்தினங்கள் பதித்த லிங்கத்தை பூஜிப்பதால் கிடைக்கும். ஆனால் அதைவிட பல பல மடங்கு பலன் பாதரசலிங்கத்தின் பூஜை அல்லது தரிசனத்தாலேயே கிடைக்கும். பாதரசலிங்கத்தை விட உயர்வான சிவலிங்கம் உலகில் இருந்ததுமில்லை, இருக்கப் போவதுமில்லை. சிவபுராணத்தின் கூற்றுப்படி பசுவதை செய்த பாவியும் நன்றி கெட்ட மனிதனும் வீரனை கொலை செய்தவனும் கற்பத்தில் உள்ள சிசுவை கொன்றவனும் தாய் தந்தையரை கொன்றவனும் கூட பாதரசலிங்கத்தை பூஜித்து வந்தால் எல்லா பாவங்களிலிருந்தும் விடுபட்டு முக்தியை அடைய முடியும். வாய்விய சம்ஹிதையின் கருத்துப்படி நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் மற்றும் நம் வாழ்வில் வேண்டுவதையெல்லாம் பெறுவதற்கு ஒரே சிறந்த சுலபமான வழி பாதரசலிங்கத்தை பூஜித்து வழிபடுவதுதானாம். 12 ஜோதிர்லிங்கங்களை தரிசித்தவரை விட பாதரசலிங்கத்தை தரிசித்த அதிர்ஷ்டசாலியையே நான் அதிகம் விரும்புகிறேன் என்று சிவபெருமானே சொல்லியிருக்கிறார். சர்வ தரிசன சங்கிரகம் என்ற நூலில் பாதரசத்தை திடப்பொருளாக்கி அதை சிவலிங்கமாக்கி பூஜிப்பவர்களுக்கு எப்போதுமே மரண பயம் இருப்பதில்லை. தவிர எந்த ஒரு காலத்திலும் அவர் வீட்டில் வறுமை எட்டி பார்ப்பதில்லை என்று சிவபெருமான் பார்வதியிடம் கூறியிருப்பதாக சொல்லப்படுகிறது. ரசார்ணவ தந்திரம் என்ற நூலின் கருத்துப்படி எந்த ஒரு மனிதனும் ஒரே ஒரு முறை பாதரசலிங்கத்தை பூஜித்து விட்டாலே போதும், அவனுக்கு வாழ்க்கையில் அறம், பொருள், இன்பம், வீடு என்ற சித்திகள் கிடைத்து விடுகின்றன. பிரசித்தி பெற்ற 1000 லிங்கங்களை பூஜிப்பதால் கிடைக்கும் பலனை விட கோடி மடங்கு நற்பலன் பாதரசலிங்கத்தை பூஜிப்பதால் கிடைக்கிறது.
ரசமுச்சயம் என்ற நூலில் பாதரசத்தை பாதரச லிங்கமாக்கி தொடர்ந்து ஆராதித்து வருவதால் எல்லாவித நோய்களிலிருந்தும் விடுதலை கிடைக்கிறது. வயதான காலத்தில் மனிதனை நோயின்றி வைத்துக் கொள்வதற்கு வேறெந்த தாவரத்திற்கோ உலோகத்திற்கோ சக்தி இல்லை. ஏனெனில் அவை எல்லாமே தண்ணீரில் கரைந்து போகக்கூடியவை, வெப்பத்தால் காய்ந்து போகக்கூடியவை. ஆனால் பாதரசம் ஒன்றுதான் எதனாலும் பாதிக்கப்படுவதில்லை. பாதரசத்தை விசேஷ செயல்பாடுகள் மூலம் திடப்பதார்த்தமாக்குவதால் அது அமிர்தமாகி விடுகிறது. அப்படி திடப்படுத்தப்பட்ட பாதரசத்தில் சிவலிங்கத்தை உருக்கி உருவாக்கி அந்த லிங்கத்தை வழிபடும் பக்தர்களுக்கு கல்வி, அறிவு, செல்வம், சொத்து, சுகம், அமைதி, செழிப்பு, ஐஸ்வர்யம், மக்களன்பு முதலிய எல்லா பலன்களும் தானாகவே வந்தடைகின்றன. பாதரசம் நோய்களை அகற்றி புத்துயிரும் புது இளமையும் கொடுக்கிறது. அதோடு அஷ்ட சித்திகளையும் நவநிதிகளையும் அளிக்கிறது. சாதாரணமாக பாதரசத்தில் அழுத்தங்கள் நிறைந்திருக்கும். அதை புடம்போட்டு அசுத்தங்களை அகற்றி பிறகுதான் அதை திடப்பதார்த்தமாக்கப்படுகிறது. அதிலிருந்து வடிவமைக்கப்படும் சிவலிங்கம் முழு பலன்களையும் அளிக்க வல்லது. விதிமுறைப்படி தினம்தோறும் அனுஷ்டானங்கள் செய்து பூஜை, அர்ச்சனை, ஆராத்தி முதலிய சேவைகள் செய்து ஆராதிக்கக்கூடியவர்கள் மட்டும் பாதரச லிங்கத்தை வீட்டில் ஸ்தாபித்து வணங்க வேண்டும். மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.